ஓகே,
மேல இருந்து கீழே விழுந்து சுக்கு நூறு ஆயிடுச்சு.
டிவில வந்து சல்லி சல்லியா நொறுங்கிருச்சுங்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, ஆனா யாருனாலையுமே கொடுக்க முடியாது.
ஓகே,
சும்மா யூடியூப்ல சொல்லலாம், உடைந்தால் நாங்களும் கொடுக்குறோம். அப்ப போனதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க, சார் இதுக்கெல்லாம் நாங்க கேரண்டி கொடுக்க மாட்டோம்னு. தண்ணியில முக்கி கொண்டு வந்தாலும் சரி, கடல்ல தூக்கி வீசி கொண்டு வந்தாலும் சரி, ஐ பிளஸ் உங்களுக்கு மாற்றி தரப்படும். இந்த டிவி டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்போம், இதை விட பெருசு டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்போம்.
நம்ம கிட்ட வந்து 24 இன்ச்சஸ்ல இருந்து எவ்வளவு பெரிய சைஸ் வந்து டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்பீங்க.
100% நம்ம வந்து இன்டராக்டிவ் பேனல் வந்து 65 இன்ச்ல இருந்து 110 வரைக்கும் வந்து இன்டராக்டிவ் பேனல் வந்து ஐ பிளஸ் நம்ம பண்றோம்.
Okay okay
Google certificate வாங்கின ஒரே கம்பெனி வந்து ஐ பிளஸ் தான். அது யாரு கேட்டாலும் கூகுள் கம்பெனில யாரு கேட்டாலும் எங்கனால அதை ப்ரூவ் பண்ண முடியும். வெப் ஓஎஸ்ங்க, இது வந்து ஆண்ட்ராய்டு சொல்லுவாங்க.
ஓகே சார்.
டிஸ்பிளே நம்ம ஆட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வந்து 86 இன்ச்சு எல்ஜியோடைய வெப் ஓஎஸ் சொல்லுவாங்க.
ஓகே, இந்த ஆட்ஸ்லாம் வந்து ப்ளே பண்றாங்க.
பிராண்டட் அப்படின்னா அதுக்குண்டான ஒரு வேல்யூன்னு இருக்கு.
கண்டிப்பா sir.
அந்த வேல்யூ வந்து இந்த மூணு பிராண்டு கூட நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். சோனி, சாம்சங், எல்ஜி இந்த மூணு பிராண்டு கூட கம்பேர் பண்ணிட்டு நீ எந்த ஷோரூம்ல வேணாலும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் ஷோரூமுக்கு வந்தா போதும். எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் கால்ஸ் வருது அப்படின்னு சொல்லி போட்டு ஃபுல்லாவே மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay sir.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு, இது வந்து வெப் ஓஎஸ், ஆண்ட்ராய்டு, இதெல்லாமே டெய்லியுமே ஒரு 300 டிவிஸ் வந்து ஐ பிளஸ்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay,
சவுண்ட் பார் நீங்க எடுத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல வந்து வேற லெவல் இருக்கும்.
sound bar,
இதோடைய சப் ஊஃபர் இங்க இருக்கு.
so home தியேட்டர்ஸும் இருக்கு.
அது மட்டும் ஆமா, அது மட்டுமா நிறைய பேர் நீங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸ்டார்டிங் 12,500 ருபீஸ்ல இருந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
ஸோ இங்க வந்து எல்லா பிராண்டுமே பார்க்க முடியுது சார். நம்ம
5000க்கு மேற்பட்ட லேப்டாப்புகள். நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் வந்து சும்மா கிடையாதுங்க.
எல்லாமே வந்து ட்ரேல போட்டு வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து லேப்டாப்ஸ் தான், எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே இங்க இருந்து நீங்க பாக்கலாம், வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. சில ஏன் நம்மளால தர முடியும்னா நமக்கு துபாய், சிங்கப்பூர், யூஎஸ் இங்க இருந்து எல்லாமே நம்மளுடைய கம்பெனி ஒரிஜினல் ஐ பிளஸ் உடைய ஜென்யூன் கம்பெனி அங்க இருக்கு. 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வாங்குற கம்ப்யூட்டரை என்னால 20,000 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். பிராண்டட் ஒரிஜினல் விண்டோஸ் 11 ப்ரோவோட தர முடியும்.
ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஐ பிளஸ் ஃபேக்டரி யூனிட் தான் வந்திருக்கும். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா Android smart LED TV, computers, laptop, PC, monitors இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஐ பிளஸ். ஸோ ஃபுல்லாவே வந்து இன்னைக்கு விசிட் பண்ணிட்டு கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்காகவே வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருச்சியிலிருந்து நம்ம டீம் வந்து நம்மளைய ஃபுல்லாவே இங்க யூடியூப் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய ஐ பிளஸ் ஃபேக்டரி பொறுத்தளவுக்கு நிறைய பேத்துக்கு பிசினஸ் ப்ரொமோஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மோர் தென் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அண்ட் கேரளா 300 டீலர்ஸ் இருக்காங்க. 300 அவுட்லெட் இருக்கு, எக்ஸ்க்ளூசிவான அவுட்லெட் இருக்கு. திருச்சியை சேர்ந்தவங்க யாருக்காச்சும் உங்களுக்கு நல்ல பிசினஸ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து நம்ம சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு ஐடியா இருந்ததுன்னா நீங்க டைரக்டாவே என்னோட ஃபேக்டரிக்கு வரலாம், என்னை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். ஏன் இதை சொல்லணும்னா திருச்சின்னு எடுத்துட்டாவே ஏகப்பட்ட டூப்ளிகேட் பிராண்ட் விற்கிறதுக்கு இன்னைக்கு திருச்சி வந்து இன்னைக்கு இந்தியாவுடைய தலைமை இடமாவே ஆயிடுச்சு. சோனி, சாம்சங், டிசிஎல், எல்ஜி இந்த மாதிரி நிறைய பிராண்ட் வந்து இன்னைக்கு வந்து டூப்ளிகேட் வந்து ஒரு விற்கக்கூடிய இடமா ஆயிடுச்சு. பட் நீங்க திருச்சியில பிராண்டடா விற்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஐ பிளஸ் ஓட ஃபேக்டரிக்கு வாங்க, குவாலிட்டி செக் பண்ணுங்க. உங்க கூட எப்பவுமே ஐ பிளஸ் இருக்கும். 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குற ஒரே கம்பெனி ஐ பிளஸ் மட்டும்தான். கீழே விழுந்து உடைஞ்சாலும் உங்க கூட நாங்க வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். மறக்காம நான் எப்படி டெவலப் ஆனேன் அதே மாதிரி நீங்களும் உங்க ஊர்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைப்பீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னா உடனே நேரா கிளம்பி கோயம்புத்தூருக்கு வாங்க. நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரேன். பாய், see you. வாங்க இப்ப நேரா நம்ம வந்து ப்ராடக்ட் பார்க்க போலாம். புதுசா வந்து ஒரு நம்ம வந்து இன்டராக்டிவ் பேனல் வந்து 65 இன்ச்ல இருந்து 110 வரைக்கும் வந்து இன்டராக்டிவ் பேனல் வந்து ஐ பிளஸ் நம்ம பண்றோம்.
ஓகே,
இது வந்து டச் போர்டு.
65ல இருந்து 110 வரைக்கும் நீங்க மட்டும் தான் இப்போ சொல்லி நான் கேட்கிறேன்.
ஆமா, இது வந்து டச் போர்டுங்க.
ஏன்னா okay
எல்லாத்தோடைய காலேஜ், ஸ்கூல்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஹை ஸ்பீடுங்க.
ஓகே
இப்ப நிறைய பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிவிலே வந்து இன்டராக்டிவ் பேனல் கொடுக்குறாங்க. பட் இது வந்து பாத்தீங்கன்னா பேனாசோனிக்கோடைய கமர்ஷியல் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க.
okay sir.
இது இவ்வளவு பெரிய ஸ்கிரீன் 75 இன்ச் ஸ்டார்டிங்ல இருக்கு. ஓகேங்களா? இது நீங்க பாத்தீங்கன்னா நீங்க இந்தியாவில எங்க வேணாலும் நீங்க பிரைசிங் கேளுங்க, ஐ பிளஸ்லயும் பிரைசிங் கேளுங்க.
ஓகே,
எல்லாத்தோட மினிமம் ஒரு 10,000 ருபீஸ் ஆச்சு எங்களுடைய பிராண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னா நம்ம டிவியில இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர் வந்து நம்ம வந்து வேற லெவலுக்கு சக்சஸ் பண்ணிட்டோம்.
ஆமா சார், ஏன்னா கோயம்புத்தூர்லயே ஒரு அடையாளமா வந்து மாறி இருக்கீங்க. ஐ பிளஸ்னாலே கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு இது.
கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்கு எல்லாருக்குமே பட்டி தொட்டி எங்கும் ஐ பிளஸ் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயுமே போயிட்டு இருக்கு.
ஓகே
இந்த இன்டராக்டிவ் பேனல் வந்து வேற லெவலுக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸஸ்ல வந்து நம்ம என்ன வேணாலும் நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து நீங்க வந்து உங்க குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே,
பெரிய பெரிய காலேஜஸ், ஸ்கூல்ஸ், ஐடி கம்பெனில எல்லாமே நீங்க வந்து பாருங்க, நம்ம என்ன வேணாலும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐடி கம்பெனிஸ்ல. ஓகே
நீங்க எந்த மாதிரி கிளாஸஸ் வேணாலும் நம்ம இதுல எடுக்க முடியும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு நமக்கு என்னன்னா இது 3 வருஷம் நம்ம வந்து இது வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். பிளஸ் இன்டராக்டிவ் பேனல் வேர்ல்டுலயே டேமேஜ் ஆனா கூட, பிசிக்கல் டேமேஜ் கூட, திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க ஸ்கூல்ல, தெரியாம குழந்தைகளுக்குள்ள சண்டை வந்து ஏதோ உடச்சிட்டாங்கனாலும் நாங்க உங்களுக்கு மாத்தி கொடுக்க தயார்.
ஓகே, ஏதாவது ஒரு இதை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு நடந்துரும்.
நம்ம டிவியா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, கொடுக்குறீங்க. ஓகே
பிளஸ் கம்ப்யூட்டரா யூஸ் பண்ணிக்கலாம், டச் போர்டு ஒயிட் போர்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம பார்த்துட்டோம்.
Okay sir, super.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து ஸ்பெஷல் 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டுங்க.
Okay, 32 inch.
30 inch original 1 GB 8 GB. உங்களுக்கு ரிமோட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலுக்கு பிராண்டட். எல்ஜியோட பேனல் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல நீங்க வந்து ஜூம் பண்ணி காமிச்சுக்கலாம். எல்ஜியோடைய பேனல் இது.
ஓகே,
எல்லாருமே என்ன வேணாலும் பிசினஸுக்காக சொல்லலாம். நீங்களும் நிறைய யூடியூப்லாம் போட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு அசம்பிளிங் யூனிட்.
கண்டிப்பா சார்.
நம்ம வந்து மெயின் யூனிட் வந்து எல்லாருக்குமே தெரியும் எங்களுக்கு எங்க இருக்குன்னு. கோயம்புத்தூர்ல வந்து வேற லெவலுக்கு நம்ம வந்து ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
கூகுள் சர்டிஃபைட் வாங்கின ஒரே கம்பெனி வந்து ஐ பிளஸ் தான். அது யாரு கேட்டாலும் கூகுள் கம்பெனில யாரு கேட்டாலும் எங்கனால அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ஸோ ஏன்னா நம்மள்ட்ட கூகுள் டிவி அதிக அளவுல மூவ்மெண்ட்ல இருக்கு இல்லையா?
Google and web OS Android. இன்னைக்கு வந்து நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல குவாலிட்டியான ப்ராப்ளம். டிவி, எந்த டிவி நீங்க எடுத்தாலும் பாருங்க, இது வந்து 65 இன்ச்சு கூகுள், இது வந்து 75 இன்ச்சு கூகுள் டிவி. இந்த 75 inch Google TV 3 years replacement guarantee நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
அது மட்டும் இல்ல, இவ்வளவு பெரிய டிவி டேமேஜ் ஆனா மாத்தி கொடுப்பீங்களான்னு கேட்டா இந்த டிவி டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்போம். இதை விட பெருசு டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்போம்.
ஸோ நம்ம கிட்ட வந்து 24 இன்ச்சஸ்ல இருந்து எவ்வளவு பெரிய சைஸ் வந்து டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுப்பீங்க.
100%. இது வந்து 32 வெப் ஓஎஸ்ங்க.
ஓகே Okay sir.
இது வந்து ஆண்ட்ராய்டு சொல்லுவாங்க. 43ல இது வந்து வெப் ஓஎஸ் வந்து 43ல இருக்கு
டிவி கலெக்ஷன்ஸ்ல நம்மள்ட்ட இல்லாத மாடலே இல்ல, எல்லா மாடலுமே நம்ம கிட்ட இருக்கு.
சார். எல்லாமே இருக்குங்க. எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி கூட நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மள டிஸ்பிளே நம்ம ஆட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வந்து எந்தெந்த திடீர்னு நீங்க வந்து ஐஸ்கிரீம் ஷாப் வச்சிருக்கீங்க, டிஸ்பிளே யூனிட் வேணும் அப்படின்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, இந்த ஆட்ஸ்லாம் வந்து ப்ளே பண்றாங்க. ஸோ கம்பெனிக்கு தகுந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கேட்குற மாதிரி நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க. Okay sir, super.
இது நீங்க வந்து 32 இன்ச்சு இருக்கு, 43 இன்ச்சு இருக்கு. இப்போ சின்ன சின்ன ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து ஐ பிளஸ்ல வந்து நீங்க இருக்கும். நீங்க வந்து மைக்கோட யூஸ் பண்ணிக்கலாம்.
So நம்ம பிராண்ட் நேம் போட்டே இருக்கு இல்லையா, இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்ல எல்லாமே நாம அசம்பிள் பண்றதுதாங்க
ஸோ I plus brand name போட்டே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
சார். இல்ல சார், பிராண்ட் ஒன்று வந்து நம்ம ஐ பிளஸ்ங்கனாவே ஒரு பிராண்டு.
ஓகே சார், கண்டிப்பா.
இன்னைக்கு வேர்ல்டுல வந்து சோனி, சாம்சங், எல்ஜி மாதிரி ஐ பிளஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியா உருவாயிட்டு இருக்கு. அதுக்கு எல்லாமே
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து சாதாரண மக்கள் வீட்லயுமே நம்ம பிராண்ட் டிவி வந்து ஓடிட்டு இருக்கு.
கண்டிப்பா எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, சார் எங்க வீட்டுல சோனி ஓடிட்டு இருக்கு, இந்த ஒரு டைம் நான் ஐ பிளஸ் வாங்குறேன், இவ்வளவு ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஸோ கண்கூட பார்த்ததுனாலதான் நம்ம வந்திருக்கோம்.
ஆஃபர்னா ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ எல்லாம் இல்ல மக்களே, தயவு செய்து அந்த மாதிரிலாம் ஏமாந்துட வேண்டாம்.
ஓகே,
ஆஃபர் மீன்ஸ் வந்து குவாலிட்டி, வாரண்டி, பிசிக்கல் டேமேஜ் இதெல்லாம் வந்து நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம். தண்ணியில முக்கி கொண்டு வந்தாலும் நம்ம மாத்தி கொடுக்குறோம்.
வாரண்டி கொடுக்குறீங்க.
86 இன்ச்சு எல்ஜியோடைய வெப் ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே கம்பெனிக்காரங்களே வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது நம்ம அசம்பிளிங் மட்டும் தான் நம்ம பண்றோம். இவ்வளவு பெரிய டிவி வந்து பிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் நம்ம வந்து மாத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
4 ஸ்டாரிங் ரேட்ல இருக்கு. சரிங்களா? நீங்க எங்க வேணாலும் நீங்க வந்து நீங்க பார்க்கலாம். இந்த ஸ்டார் ரேட்டிங் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து கூகுள் டிவில இன்னைக்கு ஹை மூவ்மெண்ட் பாத்தீங்கன்னா 55 இன்ச்சு, 50 இன்ச்சுல இன்னைக்கு வேற லெவலுக்கு வந்து நம்ம ஃபேக்டரியில
அதே மாதிரி இப்போ வந்து பிரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விலையை வந்து அடிச்சு நொறுக்கி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பிரைஸ்க்கு நம்மளால எப்படி சார் கொடுக்க முடியும்?
சார். ஆக்சுவலி என்னன்னா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிராண்டட் டிவி கூட தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா
நமக்கு பின்னாடி வர டெல்லி லோக்கல் டிவி இன்னைக்கு வந்து ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீமா 6000 ரூபாய்க்கு 35 கொடுப்பா.
அந்த மாதிரிலாம் இல்ல.
பிராண்டட் அப்படின்னா அதுக்குண்டான ஒரு வேல்யூன்னு இருக்கு.
அந்த வேல்யூ வந்து இந்த மூணு பிராண்டு கூட நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். சோனி, சாம்சங், எல்ஜி இந்த மூணு பிராண்டு கூட கம்பேர் பண்ணிட்டு நீ எந்த ஷோரூம்ல வேணாலும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் ஷோரூமுக்கு வந்தா போதும்.
ஷூர்.
நம்ம எல்லா யூடியூப்லயும் சொல்றதா, நீங்க எந்த ஷோரூமுக்கு வேணா போங்க, பிரைஸ் குவாலிட்டி நீங்க செக் பண்ணுங்க.
பிரைஸ்லயும் சரி குவாலிட்டிலயும் சரி பெஸ்ட்.
என்னடா சோனி பெரிய கம்பெனி, எல்ஜி பெரிய கம்பெனி, சாம்சங் பெரிய கம்பெனி, இந்த கம்பெனி கூட எல்லாம் போய் நீங்க பார்த்துட்டு வர சொல்ற காரணம்னா அதே சேம் மெட்டீரியல் சேம் குவாலிட்டியில நம்மளால கொடுக்க முடியும். பிளஸ் வாரண்டி 3 இயர்ஸ் கொடுக்குறோம்.
3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறீங்க.
3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். ஒன் டைம் பிசிக்கல் வாரண்டி கொடுக்குறோம். இது எந்த பிராண்ட்லயுமே கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா நம்மளே நிறைய ஷாப்ஸ் வந்து எடுத்திருக்கோம், டிவி ஷாப்ஸ். இது வந்து ஒரு பிராண்ட் அப்படிங்கறத நீங்க மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க.
100% சார். என்னன்னா இன்னைக்கு எல்லாருமே திருமண பக்கமெல்லாம் டிவி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா சார்.
6 மாசம் இருப்பாங்க, அப்புறம் காணாம போயிருவாங்க. உங்களோட பொருளை நீங்க உங்க கண்ணு முன்னாடி வேணாலும் அசம்பிள் பண்ணி தர்றதுக்கு தயார்
கரெக்டா விசிட் பண்ணி பார்த்து வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா பிரான்சைஸ் இருக்கு, நிறைய இடங்கள்ல இருந்து கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
சார். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட சக்சஸே பாத்தீங்கன்னா மார்னிங் 10 to evening 6 வரைக்கும் எங்ககிட்ட வந்து கால் சென்டர் இருக்கு. ஒரு நாளைக்கு 2000 கால்ஸ் வந்து கஸ்டமர் எங்கிட்ட வருவாங்க.
Okay
தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாவே எங்களுக்கு பாத்தீங்கன்னா டீலர்ஸ் இருக்காங்க. அந்த டீலருக்கு நாங்க வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay
இப்ப அதோட செட்டப் நான் உங்களுக்கு காமிக்க போறோம், வாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து எங்களுடைய கால் சென்டர் இது வந்து இந்த மந்த்ல இருந்தா நம்ம வந்து செட்டப் பண்ணி எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் கால்ஸ் வருது அப்படின்னு சொல்லி போட்டு ஃபுல்லாவே மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
okay okay sir.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஐ பிளஸ் அப்படின்னாவே இன்னைக்கு வந்து டோட்டலாவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு கால்ஸ் வந்தாலும் அத்தனை கால்ஸுமே வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எந்த லொகேஷன்ல டீலர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
அந்த கொடுத்துருவோம் 10 to 6 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே.
100% நம்ம வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் தருவோம். நிறைய பேர் கால்ஸ் எல்லாம் வந்து கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த ஒரே ரீசனுக்காக வந்து இவ்வளவு பெரிய சர்வர், இவ்வளவு பெரிய நம்ம வந்து கால் சென்டரை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஸோ பாத்தீங்கன்னா தெரியும், தனியா கால் சென்டருக்குன்னு ஒரு யூனிட் போட்டு வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் வந்து கால்ஸ் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
பிராண்டட்ல கூட இந்த மாதிரி இருக்காது சார்.
கண்டிப்பா சார்.
நம்ம வந்து பிராண்டட்ல கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஐ பிளஸ் வளர்ந்துட்டே இருக்கு. அதுக்கு எல்லாமே கஸ்டமர் ஆகியும் டீலர் ஆகி உங்களுடைய முழு சப்போர்ட் மட்டும்தான்
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் ஏரியா வந்து விசிட் பண்ண போறோம். இதுக்கு ஒரு தனி யூனிட் வச்சிருக்காங்க, அப்படியே பாத்துலாம் சார்.
சார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு, இது வந்து வெப் ஓஎஸ், ஆண்ட்ராய்டு, இதெல்லாமே டெய்லியுமே ஒரு 300 டிவிஸ் வந்து ஐ பிளஸ்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
அர்காசி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர், பாண்டிச்சேரி இங்க நிறைய இடத்துல வந்து நம்மளுடைய அவுட்லெட்டுக்கு டெய்லியுமே போகுங்க. நீங்க சாயங்காலம் வந்தீங்கன்னா ஒரு 5 o'clock வந்தீங்கன்னா வண்டியை அப்படியே லோடு ஏத்துறக்கா வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே QC check பண்ணி டெலிவரி போடுறதுக்காக ஒரு இன்டராக்டிவ் பேனல் வந்து நம்ம கொடுக்க போறோம். இது வந்து 65 இன்ச்சோட இன்டராக்டிவ் பேனல்.
சோ ஸ்டாக்குக்கு மட்டுமே ஒரு தனி யூனிட் பிரம்மாண்டமா வச்சிருக்கீங்க இல்லையா?
QC sir maximum வந்து ஸ்டாக் மட்டும் ஒரு 5000 டிவிஸ் நம்ம கிட்ட இருக்கும். QC check பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியிலே கொடுக்குறோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து கொடுத்துட்டு கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம கெட்ட பேர் வாங்க முடியாது. இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து குவாலிட்டி அப்படின்னா இப்ப வந்து வேற லெவலுக்கு நம்ம வந்து பிராண்டட் அப்படின்னா ஐ பிளஸ் அந்த அளவுக்கு. இங்க பாருங்க, பேக்கிங் மட்டும் பாருங்களேன், ஒவ்வொரு ஊருக்கும் நம்ம வந்து டெய்லியுமே இந்த மாதிரி ஒரு டிவிக்கு முன்னாடி இந்த மாதிரி பபுள்ஸ் வச்சு டேமேஜ் ஆகாம ஒரு பிராண்டட் எந்த அளவுக்கு இருக்கு அந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்
டிவி வந்து அவங்க வீடு தேடி வந்து சேர்ற வரைக்கும் ஐ பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வாரண்டியோட வரும்.
சார். டேமேஜ் ஆனாலும் நான் தான் சார் பொறுப்பு.
கண்டிப்பா
கொரியர்ல டேமேஜ் ஆனாலும் நான் தான் சார் பொறுப்பு. உங்க குழந்தையை தள்ளி விட்டு உடைத்தாலும் நான் தான் பொறுப்பு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பி வாங்கக்கூடிய ஒரே இடம் ஐ பிளஸ் டிவி மட்டும்தான்.
சார். இப்ப ஐ பிளஸ்னாலே ஆண்ட்ராய்ட் டிவி அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு தெரிஞ்ச ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு. இது இல்லாம இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க வந்து பண்றீங்கன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு சொல்லுங்க.
கண்டிப்பா இப்ப 100% பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து டிவியில சக்சஸ் பண்ணிட்டோம்.
ஓகே,
இப்ப பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் நீங்க எடுத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல வந்து வேற லெவல் இருக்கும்.
சவுண்ட் பார்.
இது வந்து சவுண்ட் பார் பிளஸ் சப் ஊஃபர்.
ஸோ ஜெப்ரானிக்ஸ் நம்ம வந்து சோனியில பார்த்த மாதிரி ஒரு சவுண்ட் பார் நீங்களும் வந்து அப்படியே கொடுத்துட்டு இருக்கீங்க.
சார் நீங்க அதைத்தான் நான் மீண்டும் சொல்றேன், இங்க வந்து நீங்க குவாலிட்டி செக் பண்ணுங்க.
Okay,
3 வருஷம் சவுண்ட் பாருக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம்.
super sir.
நீங்க எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வாங்காம நீங்க இங்க வாங்க. உங்களுக்கு தேவை குவாலிட்டி, பிரைஸ், இது எல்லாமே நாங்க தரோம். இது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, இதோடைய சப் ஊஃபர் இங்க இருக்கு.
So home தியேட்டர்ஸும் இருக்கு.
அது மட்டும் ஆமா, அது மட்டும் நிறைய பேர் நீங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாம் கேட்டிருந்தீங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு 200 கம்ப்யூட்டர் எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்காங்க டெல்லில.
ஸோ ரெடி ஸ்டாக் வந்து டெலிவரிக்கு ரெடியா இருக்கு.
ரெடி ஸ்டாக் இருக்கு சார். நாம பாத்தீங்கன்னா full kit starting 12,500 ருபீஸ்ல இருந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
okay, ஸோ இங்க வந்து எல்லா பிராண்டுமே பார்க்க முடியுது சார் நம்மளால.
எல்லா பிராண்டுமே நீங்க பார்க்கலாம், எல்லாம் ரீஃபர்பிஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
அது மட்டும் இல்ல, இது ஃபுல்லாவே லேப்டாப் தான். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கடல். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில ஒருத்தர் கூட
ஸோ இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஸ்டாக் கூட பார்த்துருக்கவே முடியாது.
காமிக்கவே முடியாது சார்.
கண்டிப்பா
நாம வந்து கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம். தயவு செய்து மக்களை, ஆன்லைன்ல கண்ணுக்கு தெரியாத ப்ராடக்டை நீங்க பார்க்காம வாங்குறீங்க. 1000 2000 கம்மியா இருக்குன்னு தயவு செய்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ எங்களுக்கு வீடியோ கால் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நாங்க உங்க ப்ராடக்டை காமிக்கிறோம், நம்புங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சொன்னீங்கன்னா நாங்களே அனுப்பிச்சு விட்டுருவோம். இங்க பாருங்க, 5000க்கு மேற்பட்ட லேப்டாப்புகள். நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் வந்து சும்மா கிடையாதுங்க.
எல்லாமே வந்து ட்ரேல போட்டு வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து லேப்டாப்ஸ் தான், எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே இங்க இருந்து நீங்க பாக்கலாம், வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க சார். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இதெல்லாம் வந்து லேப்டாப்ஸ்
ஸோ பேசிக் மாடல்ல இருந்து ஹையர் லெவல் வரைக்கும் இல்லாத ப்ராடக்டே இல்லைங்க.
சார். நீங்க லேப்டாப் எங்க கிட்ட கேளுங்க, பெஸ்ட் பிரைஸுக்கு 1 இயர் வாரண்டிக்கு தரேன்.
ஓகே
டெஸ்க்டாப் 12,500 ரூபாய்க்கு with monitor, keyboard, mouse, full செட்டப்போட நம்மளால தர முடியும். இதெல்லாம் ஏன் நம்மளால தர முடியும்னா, நமக்கு துபாய், சிங்கப்பூர், யூஎஸ் இங்க இருந்து எல்லாமே நம்மளுடைய கம்பெனி ஒரிஜினல் ஐ பிளஸ் உடைய ஜென்யூன் கம்பெனி அங்க இருக்கு.
ஓகே.
அது நிறைய யூடியூப்ல சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் கம்ப்யூட்டர் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ ஃபுல் செட்டா கம்ப்யூட்டருக்கு 3 வருஷம் சார். விண்டோஸ் 10ஓட 3 வருஷம் நம்ம வந்து
ஸோ இப்போ ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ஐடி ஸ்டார்ட் அப் வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுக்கலாமா?
சார் 1 லட்ச ரூபா வாங்குற கம்ப்யூட்டர் சார். ஐடில இப்போ சொல்றேன், நீங்க நம்பினா சரி நம்பாட்டி சரி, 1 லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்குற கம்ப்யூட்டரை என்னால 20,000 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். பிராண்டட் ஒரிஜினல் விண்டோஸ் 11 ப்ரோவோட தர முடியும்.
ஓகே, Super sir.
பேசிக் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு என்னால 3 வருஷம் கேரண்டியோட தர முடியும். உங்ககிட்ட பணம் இருந்தா நீங்க புதுசு வாங்கிக்கிங்க. நீங்க பணத்தை சேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதே வாரண்டி, அதே கேரண்டி, அதே குவாலிட்டிக்கு உங்களுக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸுக்கு நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
Super sir. ஸ்டெப்ஸ் இங்க வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து மேல என்ன சார் வச்சிருக்கீங்க?
சார் ஆக்சுவலி வந்து இன்னைக்கு ஒரு சேல்ஸ் பண்றதுக்கு முன்னாடி எங்களுடைய வளர்ச்சியே வந்து மல்டி பிராண்ட் டிவி, வாரண்டி முடிந்த எல்லா பிராண்ட் டிவியுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே,
நீங்களே, நான் வர வேண்டாம், நீங்களே போய் எல்லா பிராண்ட் டிவியுமே நீங்க தாராளமா பார்க்கலாம். Multi brand TV service centre இந்த ஏசியாவிலேயே பிக்கஸ்ட் சர்வீஸ் சென்டர்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப நீங்க நேரா மேல போங்க, பார்க்கலாம்.
பாத்துட்டு வந்துடுவோம் சார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டி பிராண்ட் சர்வீஸ் சென்டர் வந்து இருக்குங்கிறாங்க. இவங்களுடைய ஓன் பிராண்ட் மட்டும் இல்ல, மத்த பிராண்ட்ஸ்மே வந்து சர்வீஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. சோ லைவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வீஸ் யூனிட் ஃபுல்லாவே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் யூனிட்ல அந்த டிஸ்பிளே ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கறத லைவா வந்து பாருங்க. ஐ பிளஸோட மல்டி பிராண்ட் சர்வீஸ் யூனிட் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ சார் சொல்லியிருந்தாங்க இல்லையா, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐ பிளஸ் டிவி மட்டும் கிடையாது, சோனி, சாம்சங் இந்த மாதிரி எந்த டிவி பிராண்டா இருந்தாலுமே சரி சர்வீஸ் வந்து இவங்க பண்ணி கொடுப்பாங்க. ரெடி ஸ்பேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே அவைலபிளா இருக்கும். ஸோ லைவா டிவி வந்து எப்படி சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கறத இங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுத்தி பாருங்க எவ்வளவு ஸ்டாக் ஸ்பேர்ஸ் வந்து இங்க இருக்கு அப்படிங்கறத. சோ லைவா நீங்க வந்து சர்வீஸ் யூனிட் வந்து பாத்துட்டு இருக்கீங்க. ஐ பிளஸ் ஓடுது மட்டும் கிடையாது, எந்த பிராண்ட் டிவினாலுமே சரி சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. டிஸ்பிளே உடஞ்சிருச்சு, இல்ல டிஸ்பிளேல லைன்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்னாலும் சரி இங்க வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் யூனிட்ல ரெண்டாவது யூனிட் வச்சிருக்காங்க இங்கேயே.
இப்ப பாத்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து நம்ம வந்து இப்போ டிவி தூக்கி போட போறோம். தெரியாம வந்து நீங்க வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது முதல்ல உடையிறது கண்ணாடி பொருள் டிவி தான். ஆனா ஐ பிளஸ் பொறுத்தளவுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி மட்டும் இல்லாமல் டிவி இப்படி பாருங்க, இந்த மாதிரி உடைந்தாலும் உலகத்திலேயே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரே பிராண்ட் ஐ பிளஸ் மட்டும்தான்.
மேல இருந்தே ஒரு டிவி வந்து கீழே போட்டு உடைச்சிருக்கோம் சார். ஒரு லைவ் டெமோவே வந்து காமிச்சிட்டீங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. சோ இது என்ன விஷயம்னு சொல்லிருங்க.
இங்க பாருங்க, மேல இருந்து கீழே விழுந்து சுக்கு நூறாயிடுச்சு.
ஓகே, டிவில வந்து சல்லி சல்லியா நொறுங்கிருச்சுங்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, ஆனா யாருனாலையுமே கொடுக்க முடியாது.
ஓகே,
சும்மா யூடியூப்ல சொல்லலாம், உடைந்தால் நாங்களும் கொடுக்குறோம். அப்ப போனதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க, சார் இதுக்கெல்லாம் நாங்க கேரண்டி கொடுக்க மாட்டோம்னு. தண்ணியில முக்கி கொண்டு வந்தாலும் சரி, கடல்ல தூக்கி வீசி கொண்டு வந்தாலும் சரி, ஐ பிளஸ் உங்களுக்கு மாற்றி தரப்படும். நாங்க மாத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வீடு ஷிஃப்ட் ஆகும்போது உடஞ்சிருச்சு, ரிமோட் எடுத்து உடஞ்சிருச்சு, இது எல்லாமே ஐ பிளஸ் மாத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு பெரிய டிவியா இருந்தாலும் நம்ம மாத்தி கொடுக்குறோம் சார்.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஐ பிளஸ் நிறுவனத்தை ஃபுல்லாவே விசிட் அடிச்சு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் எல்இடி டிவி, அவங்களுடைய கம்ப்யூட்டர்ஸ், அவங்களுடைய ப்ராடக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Stay tuned guys, Sasi Talkies. Thank you.